எங்கள் வீட்டை இடித்து விட்டனர், இனி எங்கே போவோம்? pahalgam பயங்கரவாதியின் தாய் கண்ணீர் பேட்டி. தங்கள் வீட்டை இடித்து விட்டதாக pahalgam தாக்குதலில் பயங்கரவாதியின் தாய் கண்ணீர் மல்க பேட்டியளித்தும் இருக்கிறார். தன் மகன் உயிருடன் இருந்தால் உடனடியாக சரணடைய வேண்டும் என்று pahalgam பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடைய ஆதில் உசைனின் தாய் ஷெஹசாதா கூறியுள்ளார். தன் மகனை பற்றி எட்டு வருடங்களாக எந்த தகவலும் இல்லை என்றும் அவன் என்கவுண்டரில் கொல்லப்பட்டாலும் கவலையில்லை என்றும் அவருடைய தாய் தெரிவித்துள்ளார். பஹல்காமில் அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேரின் உயிரை பறித்த தாக்குதலில் தொடர்புடைய இரண்டு உள்ளூர் பயங்கரவாதிகளில் ஒருவன் ஆதில் உசேன், மற்றொருவன் ஆசிப். மேலும் ஜம்மு காஷ்மீரில் உள்ள இந்த இரண்டு பயங்கரவாதிகளின் வீடுகளையும் நேற்று பாதுகாப்பு படையினர் அதிரடியாக இடித்து தரமட்டமாக்கினார்கள். தங்களது வீடு இடிக்கப்பட்டதால் கண்ணீர் மல்க செய்தியாளர்களிடம் பேசிய ஆதில் உசேனின் தாய், எனது மகனுக்கு இந்த தாக்குதலுடன் தொடர்பு இருப்பதாக நான் நம்பவில்லை. ஆனால் தொடர்பு இருப்பதற்கான ஆதாரங்கள் இருந்தால் அவன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எங்கள் குடும்பம் எந்த விதத்திலும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கவில்லை. நானும் எனது இரண்டு பிள்ளைகளும் அவர்களின் குழந்தைகளும் வசிக்கும் வீட்டைத்தான் அதிகாரிகள் இடித்து தள்ளினர். இனி நாங்கள் எங்கு செல்வோம் என்ற கேள்வியும் பாதுகாப்பு படையினர் எங்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றினார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அது மட்டுமின்றி முதுகலை பட்டதாரியான அவருடைய தாய் அருகிலுள்ள ஒரு கல்வி நிறுவனத்தில் ஆசிரியராக பணியாற்றி வந்தார். வெடிமருந்துகளை பயன்படுத்தி இரண்டு பயங்கரவாதிகளின் வீடுகளும் இடிக்கப்பட்டன. அப்போது வீட்டில் யாரும் இல்லை. திரால் பகுதியைச் சேர்ந்த ஆசிப், பிஜ்பெஹாரா பகுதியைச் சேர்ந்த ஆதில் உசேன் தோக்கர் ஆகியோருடைய வீடுகளே இடிக்கப்பட்டன. இருவரும் லஷ்கர் இ தொய்பாவுடன் தொடர்பு வைத்திருந்ததாக ஏற்கனவே பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்திருந்தன. pahalgam தாக்குதலில் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்களுடைய ஓவியங்களை காவல்துறையினர் வெளியிட்டனர். இதில் ஆஷிம் மூசா என்ற சுலோமான் மற்றும் அலிபாய் என்ற தகா ஆகிய இருவர் பாகிஸ்தானியர்கள். மூன்றாவது நபர்தான் அப்துல் ஹுசைன் தோகர், காஷ்மீரில் உள்ள அனந்த்நாக்கில் வசிப்பவர். இந்த பயங்கரவாதிகள் குறித்து தகவல் தெரிவிப்பவர்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் ரொக்கப்பரிசு வழங்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மக்களை பொறுத்தவரை பயங்கரவாதத்திற்கு எதிராக மாநில அரசு மற்றும் மத்திய அரசுடன் ஒன்றுபட்டு நிற்கின்றனர். ஆனால் ஒரு சிலர் போராளி குழுக்கள் என்று கூறிக்கொண்டு பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்து வருவதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.